Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். இது வந்துட்டு சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து நான் செய்கிறேன். அதாவது தமிழ்நாட்டு ஸ்டைலுன்னு சொல்லலாம். இந்த மெத்தடில் தான் வந்து நான் செய்வேன். நம்ம குக்கரில் தான் வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன். சுஷ்மிதா தான் வந்து இன்றைக்கி சமையல் பண்ண போகிறா. ரொம்ப நாளாக என்னை கேட்டுன்னு இருந்தா, அம்மா நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவள் வந்து கிட்டே இருந்து செய்ய போகிறா. சின்ன பசங்களுக்கெலாம் வந்து, பொம்பளை பசங்களுக்கெலாம் வந்து இப்போவே வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து செய்யறதுக்கு கற்றுக் கொடுங்க. குக்கர் வந்து காஞ்சிடுச்சு. ஒரு அரை குழிக்கரண்டிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் என்னென்ன வச்சுருக்கேன்னா, பட்டை, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, அன்னாசி பூவு, ஜாதி பத்திரை, கல்பாசி, இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு பொரியட்டும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து எண்ணெய் காஞ்சிட்டதுனால அது பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூனுக்கு வந்து சோம்பும் சேர்த்துக்கலாம். போட்டுடுறா. ஆ இது பொரிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதை படப்படன்னு பொரியணும். வெங்காயம் வெங்காயம் திருப்பிக்கோ. ஆ வெங்காயம் போடு. வந்து அரை கேஜிக்கு மட்டன் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளிலாம் சேர்க்கணும். வெங்காயம் மட்டும் போடணும். ம் இப்போ கரண்டி எடுத்து வதக்கு. ரொம்ப ஈஸி மெத்தட் இது. பிகினர்ஸ் கூட செய்யலாம். மட்டன் குழம்பு எங்களுக்கு செய்ய தெரியும்னு சொல்கிறவங்களுக்கு இல்லை, செய்ய தெரியாதவங்களுக்காக தான். பசங்களுக்கெல்லாம் வந்து இப்பத்துலேருந்தே வந்து சின்ன சின்ன வேலை வந்து செய்யறதுக்கு கற்றுக் கொடுங்க. நாளைக்கு கல்யாணம் ஆகிட்டு போயிட்ட பிறகு, மாமியார் வீட்டுக்கு போயிட்ட பிறகு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க சமையல் தெரியாமல். நம்ம வீட்டில் இருக்கும் போதே நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து செய்யறதுக்கு கற்றுக் கொடுத்தா அதுங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு ஆசையோட அன்போட சமையல் பண்ணாதான் அது டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் செய்ய வேண்டாம். நம்ம குக்கரில் செய்யறதுனால ஒரு ஆஃப் இது வந்து வதங்கினா போதும். இந்த கண்ணாடி பக்குவம்னு சொல்லுவாங்களே, அந்த பதத்துக்கு வதங்கினா போதும். நெக்ஸ்ட் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளியும் வந்து ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா அந்த ஸ்மாஷ் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம கறி மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சேர்க்க முடியும். ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகட்டும். நானே எங்கள் அம்மா சமையல் பண்ணும்போது பக்கத்துலேயே உட்காந்து பார்ப்பேன், அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அடுப்பு தான், கேஸ் ஸ்டவ்லாம் கிடையாது. அடுப்பில் வந்து அவங்க செய்யும் போது பக்கத்தில் உட்காந்து என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செஞ்ச சமையல் வந்து அம்மா எங்கேயோ வெளியில் போயிட்டு இருந்தாங்க. சரி செஞ்சு தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு சாதம் வடித்து மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சு முட்டை வறுத்து அம்மா வரத்துக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் வீட்டிலலாம் ஒரு வேலைக்கே வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் சாப்பிடுவாங்க. அம்மா, அப்பா, நாங்கள் நாலு பேர் பசங்க, எங்கள் ஆயா இருந்தாங்க, அத்தை இருந்தாங்க.
அப்புறம் பக்கத்தில் எங்கள் அத்தை பசங்களாம் இருந்தாங்க. சரி, எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. அத்தனை பேருக்கும் வந்து சாதம் வந்து வெடிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொழும்பு பதார்த்தம் எல்லாமே செய்வோம்.
சமையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்கள் அன்போடு ஆசையோடு செய்கிற சமையல் எல்லாமே வந்து சூப்பராகவே வரும். ரசித்து செய்யுங்க சமையல், உண்மையிலேயே அருமையாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு இனுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூளும் சேர்க்குறோம். ஸோ இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வதங்கட்டும். இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூனுக்கு பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சேருங்க போதும். ஹாஃப் கேஜிக்கு அதுவே போதுமாக இருக்கும். ஸோ பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ இஞ்சி பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம மட்டன் வந்து இதோட சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி இருத்துட்டு அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டுடுறா, அப்படியே போடு, ம் அவ்வளோதான்.
மட்டன் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தோடய சேர்ந்து அந்த மசாலா வந்து அதில் சேரணும். சில பேர் வந்து சொல்லுவாங்க மட்டனில் வந்து செய்யும் போது வந்து ச ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும்னா ஒரு அஞ்சு நிமிஷமாவது மட்டன் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நீங்கள் போட்ட க போ இருந்தபோது இருந்த கறி இது அந்த கலரும் நம்ம வதக்கிட்ட பிறகு நீங்கள் அப்புறம் பார்த்தா அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்.
கொஞ்சம் லேசாக வந்து தண்ணியும் விடும். அதுதான் பக்குவமே. இப்போ பாருங்க, மட்டன் நல்லா வதங்கிட்டு அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு வருது பாருங்க. ஸோ இந்த டைம்ல வந்துட்டு ஒரு கப்புக்கு வந்து, அதாவது இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். கெட்டி தயிர், புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கொழும்பு வந்து புளிச்ச மாதிரி இருக்கும்.
தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா, இல்லை பழைய தயிர் சேர்த்திங்கன்னா கொழும்பும் உங் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு போயிடும், புளிச்ச மாதிரி வாசனை வரும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு கொழும்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்ந்து அரைச்சி வச்சது, அதை நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூளாக இருந்துச்சுன்னா ப்ளைன் சில்லி பவுட்ரு, அதாவது ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு கலருக்காக வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதில் காரம் கிடையாது. அரை ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்புனா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரை கேஜி மட்டன்றதுனால சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்துட்டு கலந்துற பிறகு பாருங்கள், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். ஸோ இதை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், இப்போவே வந்து தண்ணி விட்டு நம்ம ஊற்றின தயிரெல்லாம் சேர்த்த பிறகு இதுவே வந்து ரெடியான மாதிரி இருக்குது. கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. காஷ்மீர் ரெட் சில்லி அதுக்கு தான் நம்ம வந்து சேர்க்கறது. கொஞ்சம் கொழும்பு வந்தும் அந்த கிரேவி இது வந்து பார்க்கறதுக்கே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து கொழும்பு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி அப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், விசில் ஃபுல்லாக வந்து அடங்கியாச்சு. அடங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸும் விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள், இல்லைன்னா கஷ்டமாயிடும். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் வந்து கம்மியாயிட்டு நல்லா மட்டன் வந்து குக் ஆகிட்டுருக்கு. நல்லா எலும்பெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து கம்மியாயிடுச்சு. இது நம்ம வந்து கொழும்பு செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்க்கணும் இதுக்கு. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறா, அந்த தண்ணி அப்படியே ஊற்றிடு. ஆ போதும் போதும் போதும். ஸோ ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, தேங்காய் அரைச்சி விட்டு. பட் எனக்கு வந்து இது போதுமாக இருக்குது. நல்லா அப்படியே வந்து பிசைஞ்சு சாப்பிடணும் சாதத்துக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப வந்து குக்கரில் வந்து அந்த கொஞ்சமாக தண்ணியோ இல்லை ட்ரை பண்ணுறதா இருந்தால் அப்படியே கூட ட்ரை பண்ணிக்கலாம். குக்கரில் வச்சுட்டு ஃப்ரை மாதிரி பண்ணுறதா இருந்தால் நம்ம கொழும்பு பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ கரம் மசாலா வந்து எப்பயுமே வந்து ஃபைனலாக வந்து சேருங்கன்னு அது வீட்லேயே வந்து பண்ணது நல்லா வறுத்துட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த வாசனை வந்து அப்படியே இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து மட்டன் ஃப்ரையில் வந்து அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனுக்கு வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மிளகுத்தூளும் வந்து லாஸ்ட்டில் வந்து சேர்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது அந்த மிளகோட ஃப்ளேவரும் வந்து டாப்பாக இருக்கும். ஸோ அரை ஸ்பூனுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண் ஊ தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அது நல்லா கொதிக்கணும். கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி வந்து கொதிச்சு அந்த கிரேவி வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அப்போ வந்து கரெக்டாக வந்து ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சு வருது. ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அதை போட்டுடுறேன். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
ஸோ இன்றைக்கி வந்து சுஷ்மிதாவோட சமையல். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவள் பண்ணியிருக்க சமையல் மட்டன் குழம்பு வந்து பண்ணியிருக்கிறா. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சுட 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 ம சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மா வந்து சொல்லி கொடுத்த பக்குவம். இந்த பக்குவத்துலேயும் இது வந்து சென்னை ஸ்டைலு, நம்ம கர்நாடகா ஸ்டைலு மட்டன் குழம்பும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்பு இருக்குது, சிக்கன் நாட்டி ஸ்டைலில் சிக்கனும் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, take care, bye.